அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு முக்கியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு, அதாவது நம்ம சீமானின் தம்பிகளுக்கு, என்னோட தம்பிகளுக்கு, உங்களுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல பல வேலைகள் பார்க்கறதுக்காக வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் தம்பிமார்கள்லாம் இருக்கீங்க. ஏன்னா இப்போ வந்து பரீட்சை வந்து முடிய போகுது இல்லையா? பரீட்சை முடியுது. முடிஞ்சோடனே என்ன பாவ அப்படின்னு கேட்டால், நான் வந்து நான் அந்த மருத்துவர் ஆவேன், நான் வந்து ஆசிரியர் ஆவேன். அதெல்லாம் நல்ல பணிகள் தான், செய்யுங்க. அதே சமயங்களில் இன்னும் வந்து எப்போதுமே இந்த மண்ணில், அதாவது இந்த மண்ணில் இல்லை, உலகம் முழுவதுமே வந்து ஒரு துறை வந்து எப்போதுமே நல்லா இருக்கும். அது எந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகை துறை, ஊடகத்துறை வந்து மிக சிறப்பாக இருக்கும். எப்போதுமே அதில் வந்து நம்மளோட கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை, என்னோட விருப்பம். என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ எதில் வேணாலும் கொண்டு போய் நம்ம வந்து இப்போ வந்து ஒரு கவனத்தை செலுத்தி இங்கே போய் அதை அதில் ஆயிடலாம். இப்போ வந்து ஒரு ஒரு அதிகாரி ஆகணும் அப்படின்னா அதை படிச்சுட்டா அந்த அதிகாரி ஆயிடலாம். அதே போல் இன்னொரு படிப்பு நம்ம வந்து படிச்சிட்டோம்னா, ஒரு பயிற்சி எடுத்துட்டோம்னா அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம். ஆனால் ஒரு சிறந்த ஒரு ஊடகவியாளராக ஆகணும் அப்படின்னா அது வந்து தன்னை தான் வந்து ரொம்ப அழகா வந்து நேர்த்தியா செதுக்குனா மட்டும்தான் ஆக முடியும். அது வந்து அண்ணன் சீமானின் தம்பிகளால் வந்து ஆக முடியுங்கிறத நான் முழுமையா நம்புறேன். இது வந்து பணத்துக்காக மட்டுமா அப்படின்னா இல்லைங்க, நம்ம இனத்துக்காகவும் தான். ஏன்னா இப்ப பாருங்க, பல இடங்கள்ல வந்து பல நிகழ்வுகள் நடக்குது பாருங்க. அந்த நிகழ்வுகள்லாம் இவங்க வந்து எப்படி காட்டுறாங்க, நம்ம வந்து வெறும் பார்வையாளராக இல்லாமல் நீங்கள் வந்து அதில் வந்து உள்ளுக்குள்ள போய் பாருங்களேன். ஏன்னா இப்போ வந்து அரசியல் மாநாடுன்னு நம்ம வந்து ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து அது மாத இதில் வந்து ஓடிட்டு இருக்குது. Digital media, visual media, printing media அப்படின்னு நம்ம வந்து பலதரப்பட்ட அந்த ஒரு துறையில நம்ம வந்து அந்த வகையிலெல்லாம் நம்ம செய்திகளை வெளியிடுற வச்சு நம்ம வந்து இதில் வந்து சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தா, இப்போ தேர்தல் நேரம் வருதுங்க. தேர்தல் நேரம் வர சமயங்களில் நம்மளை வந்து எந்த ஊடகமும் நம்மளை வந்து காட்ட மாட்டேங்குதுங்க. காட்டும், எப்படி காட்டும்? சீமான் வந்து அந்த இடத்துல போனாரு, அங்க வந்து அவதூறா பேசிட்டாரு, இந்த மக்களுக்கு எதிராக பேசிட்டாரு, அப்படிதான் காட்டும். அண்ணன் போய் எங்கெல்லாம் நின்று நமக்காக நின்று பேசுறாரோ அந்த இடத்துல வந்து அது பெருசா வந்து நம்ம மக்கள் நமக்காக எவ்வளவு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் உண்மையா காட்டியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலாம் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்லையே அண்ணன் சீமான் வந்து ஆட்சிக்கு வந்திருப்பாரு. ஏன்னா நாங்கள் போகாத ஊரு கிடையாது, நாங்க கால் வைத்து அந்த மக்களுக்காக போராடாத இடம் கிடையாது, நாங்க எடுக்காத செய்தி கிடையாது. நாங்கன்னா யாரு? நம்மளதான் சொல்றேன். அப்ப இது போல வந்து நம்ம எல்லா தளத்திலையும் சரி, களத்துல வந்து நிக்காத இடமே கிடையாது. கொரோனா வந்துச்சா அந்த சமயங்கள்ல மேற்கொண்டு நம்ம வந்து மக்களுக்கான பணியை நம்ம செஞ்சிருக்கிறோம். கஜா புயல் வந்துச்சா அந்த சமயத்துல நம்ம வந்து செய்திருக்கிறோம். அப்படி எந்த சமயத்துல நம்ம செய்யல? மழையில நம்ம வந்து மக்களோட மக்களா நிக்கிறோம், வெயில்ல மக்களோட மக்களா நிக்கிறோம், புயல்ல மக்களோட மக்களா நிக்கிறோம். எப்பெல்லாம் பேரிடர் வருதோ அப்பெல்லாம் வந்து முழுமையா மக்களோட மக்களா நிக்கிறதுல முன்னணியா நிக்கிற ஒரு பிள்ளைகள், உண்மையா நிக்கிற ஒரு பிள்ளைகள், எதையும் பார்த்து எதிர்பார்க்காம எதையும் பார்த்து அச்சப்படாம ரொம்ப நேர்த்தியா நிக்கிற பிள்ளைகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவரோட வழிகாட்டுதல்ல இருக்கிற நம்ம தளபதிகள், அண்ணன் சீமானின் தம்பிகள் தான்.
அப்ப எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. இந்த துறை வந்து நம்ம வந்து நம்மளை வந்து புறக்கணிக்குது அப்படின்னா, இதை நான் ஏதோ ஒரு நான் இருக்கிற துறை நானே வந்து ஒரு தவறா பேசுறேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். அதுல பல ரிப்போர்ட்டர்கள் வந்து செய்தியாளர்கள் ரொம்ப நல்ல செய்தியாளர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களே வந்து அவங்கள உலகம் இயங்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி கொடுத்துருவாங்க. ஒரு ரெண்டு விஷயத்துல வந்து கட்டி போடுவாங்க. ஒண்ணு, பணம் தர மாட்டான். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து நமக்கெல்லாம் எப்படி பணம் வரும்? விளம்பரம் வர்றது, அது மூலியமா நமக்கு பணம் வரும். இல்லை வந்து நமக்கு வந்து வியூஸ் போகணும். இப்போ வந்து யூடியூப்ல போட்டால் வியூஸ் போகணும், இதில் தான் நமக்கு வந்து பணம் வரும். அந்த இதை இப்போ வியூஸ் போகிறதுங்கிறத என்னமோ நம்ம தம்பிகள் பார்த்து தான் கொண்டு போகணுமே தவிர வேற யாரும் வந்து வந்து கொண்டு போக முடியாது. அதே நம்ம இப்போ புத்தகம்லாம் வெளியிடறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து அலுவலகம் இருக்குது, புத்தகம் வெளியிடணும். அப்போ நம்ம சர்வேகள் பண்ணோம் அப்படின்னோம்னா அவன் என்ன செய்யறான், அதுக்கான அவங்கள நம்ம வந்து எதிர்த்து நம்ம சொல்லல, அவங்க என்ன செய்கிறார்களோ அதை நான் சொல்லியிருக்கிறேன். அது இல்லாமல் என்னோட முத இதழில் நான் வந்து ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியிருப்பேன், உங்களுடன் நான் அப்படிங்கிற ஒரு பக்கம் வரும், அதில் சொல்லியிருப்பேன். திமுக காரவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட அவங்க ஒரு எதிர்கட்சியா இருக்கிறாங்கன்னா அண்ணா திமுக ஆட்சி இருந்துச்சுன்னா அண்ணா திமுக வந்து அவங்க பேசுவாங்களே தவிர அவங்க வந்து திமுக அதே வந்து அண்ணா திமுக வந்து முதலமைச்சர் ஆயிடுறாங்க, திமுக ஆட்சிக்கு வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயங்கள்ல வந்து அண்ணா திமுக இவங்களை பேசுவாங்களே தவிர, ஆனா இந்த கட்சிக்காரர்கள் இதே கட்சிக்காரர்களை பேச முடியாது. இப்போ திமுக காரர்கள் திமுக காரர்களை பேச முடியாது, அண்ணா திமுக காரர்கள் அண்ணா திமுக காரர்களை வந்து விமர்சிக்க முடியாது. அதே தான் பிஜேபிக்கு, அதே தான் காங்கிரஸுக்கு, அதே தான் அதே தான் கம்யூனிஸ்டுக்கு, அதே தான். இதை வந்து நம்ம வந்து சர்வசாதாரணமா பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது வந்து இப்போ ஒரு நீர் பிரச்சனையில இருக்குது, அடுத்த மாநிலத்துல எந்த கட்சி இருக்குன்னு நமக்கு தெரியுது. கர்நாடகாவில் ஒரு கட்சி இருக்கு, அது கேட்டால் வந்து தேசிய கட்சி அப்படின்னு சொல்றாங்க. தேசத்துக்கு முழுவதும் ஒரு கட்சினா அது வந்து அதே தேசிய கட்சி இதே நம்மளோட தமிழர் நிலத்திலையும் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஆனா இங்க நியாயமான ஒரு தீர்வு கிடைச்சிருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்ப அவன் மாநிலத்துக்கு உண்டான ஒரு தெளிவான ஒரு வேலையில அவன் தெளிவா இருக்கிறான். இங்க என் மாநிலத்துக்கு யாரும் இல்லைங்கிறதுனால ரொம்ப நமக்கெல்லாம் வந்து தண்ணி தெளிச்சு விட்டாப்புல, அப்படியே அந்த ஆட்டுக்கு தண்ணி தெளிச்சு விட்டா அப்படியே உட்காந்துருக்கும்ல, அப்போல்லாம் வந்து ஏங்கி நிற்கிற பிள்ளைகளை அண்ணன் சீமான் வரவுக்கு முன்னாடி இருந்தோம். அதே போலதான் வந்து கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படிதான். அவங்க அணை பிரச்சனையில அவங்க ரொம்ப வந்து அவங்களோட வேலைகளை அவங்க தரமா செய்யறாங்க, ரொம்ப திறமையா செய்யறாங்க. ஆனா நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், வாயில உதார விட்டுக்கிட்டு இருக்கிறதா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதனாலதான் பல நாட்கள் வந்து இன்னைய வரைக்குமே வந்து பல பிரச்சனைகள் வந்து தீராம இருக்குது. அப்ப இது போல வந்து பல விஷயங்கள்ல இருந்தாலும் கூட அதெல்லாம் வந்து எடுத்து கொண்டு போய் வந்து நம்ம வந்து உண்மையை நம்ம வெளியில சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அது யார் சொல்லுவாங்க? ஊடகம் தான் சொல்லணும். அந்த ஊடகம் எப்போ சொல்லும்? அதுக்கான தன்னிறைவு வந்தாதான் அது சொல்லும். ஆனா அதுக்கான தன்னிறைவு வந்து இல்லை. இப்போ வந்து எங்களை மாதிரி நடுநிலை ஊடகங்களுக்கெல்லாம் இல்லை.
இப்போ யார் வந்து அதை சொல்லணுமோ அவங்க கையில வந்து ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. அவங்களா வந்து திட்டமிட்டு செய்யறாங்க. இந்த செயல் தான் வரணும், இதுதான் வந்து நாளைக்கு செய்தி ஆகணும், இதுதான் நீங்க வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி செய்திங்கிறதே ஒரு விளம்பரம் மாதிரி தாங்க வரும். அந்த விளம்பரம், இங்க வந்தார், இவர் மரத்தை நட்டார், இது பாத்தீங்களா, இவ்வளவு சீக்கிரம் வந்து இதெல்லாம் செய்துட்டு பாத்தீங்களா அப்படின்றத அந்த ஒரு விளம்பரம் எல்லாம் வந்து செய்திக்கு இடையில வந்து விளம்பரம் வரும். ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா செய்தியே ஒரு விளம்பர செய்தியா தான் வரும். ஒரு சாதனை முதல்வர் அப்படி இப்படிலாம் சொல்லி அது வேற மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து மாத்தணும் அப்படின்னா நம்ம வந்து புலம்புற பிள்ளைகள் இல்லை, நம்ம வந்து புலம்புற பிள்ளைகளும் இல்லை, நம்ம வந்து உருவாக்குற பிள்ளைகள். இந்த சமூகத்தை மட்டும் இல்லாம ஒரு தேசத்தை வந்து மிக பெருசா வந்து நம்ம வந்து உருவாக்கணும்னு சொல்லி ஒரு கனவோட நிற்கிற பிள்ளைகள். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இந்த துறையை வந்து நம்ம ஆளுமைக்குள்ள நம்ம வந்து கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா என்னங்க ஆயிடும் அப்படின்னா, நம்மளை விமர்சிச்சா என்ன ஒரு பெரிய இங்க வந்து ஒரு குறை வந்துட போதா அப்படின்னா, கண்டிப்பா வந்து குறை வந்துட போதா அப்படின்னு வெளியில நின்னு பாக்குறவங்களுக்கு இல்லை, அதெல்லாம் என்னங்க சீமான்லாம் வந்து பேசணும்னா ஒரு ஆயிட போதா அப்படின்னு நினைக்கலாம். ஆனா சீமான் மாதிரியும் நம்ம பிள்ளைகள் மாதிரியும் இது வரைக்கும் நான் எந்த வித கட்சியிலையும் நான் பார்த்ததில்ல. நான் வரலாறு நான் படிச்சிருக்கிறேன், வரலாறு படிச்சிருக்கிறேன், நிறையா வரலாறு படைச்சிருக்கேன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. வரலாறு நிறையா படிச்சிருக்கிறேன். ஆனா வரலாறுகள் படைக்காமல் நம் பிள்ளைகள் வந்து சாக மாட்டோம், எங்கேயும் போயிட மாட்டோம். இது போல ஒரு பிள்ளைகள் வந்து இது வரைக்குமே நம்ம பார்த்தது கிடையாது, நம்ம வந்து படிச்சதும் கிடையாது. இது போல ஒரு கட்சி, இது போல ஒரு அண்ணன் தம்பி பெத்த அப்பாவை வந்துங்க தலைவர் தான் பேசுவாங்க. இந்த தி திமுகவிலேயே அவங்க அப்பா வந்து இன்னைக்கு இருக்கிற நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல பேச்சுகள் நீங்க எடுத்து பாருங்க. அவர் உயிரோட இந்த காலங்கள்லாம் இவர் என்ன வந்து பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தலைவர் கலைஞர் அவர்கள் அப்படிதான் பேசுவார். ஆனா நம்ம தான் அண்ணன் தம்பி அக்கா தங்கை அந்த ஒரு உறவு முறைகள்ல வந்து இருக்கிறது பேச்சோடு இல்லாம நாம் தமிழருங்கிற பெருங்குடும்பம் தான் உலகத்துல எங்க எவனுக்கு அடிபட்டாலும் சரி இவன் கண்ணுல தண்ணி வரும். அப்ப இவன் கையில வந்து இந்த ஒரு ஆளுமை மிக்க இது வரணும், இந்த ஊடகம் வரணும் அப்படிங்கிறத நேத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. எனக்கு இவ்வளவு ஒரு வேட்கையோட தான் நான் ஊடகம் நடத்திட்டு இருக்கிறேன், எந்தவித சமரசமும் இல்லாம. நம்ம ஊடகத்துல எங்க இருந்து எந்த பிள்ளைகள் வந்து நான் இதுல சேரணும்னு அப்படின்னா ஃப்ரீலான்சரா கூட நீங்க வந்து இணைஞ்சு நீங்க வந்து உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்ற அளவுக்கு நீங்க வந்து இதுல வந்துடலாம். ஏன்னா டிஜிட்டல் மீடியாவும் இருக்கு, நம்ம விஷுவல் மீடியாவும் இருக்குது, பிரிண்டிங் மீடியாவும் இருக்குது. அது வந்து நீங்க வந்து தொடர்புக்கு வாங்க, நான் உங்களுக்கு வந்து எப்படி வரணும் என்னங்கிறத ஒரு மெயிலோ எதுலையோ நீங்க வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டீங்கன்னா நம்ம சொல்லுவோம். ஆனா இதுல நீங்க வரல அப்படின்னா என்ன ஆயிடும் அப்படின்னா, நாளைக்கு தவறுதலான ஒரு செய்திகள்லாம் வந்து வெளியில வர ஆரம்பிக்கும். இதை வந்து நான் யாரையும் குற்றப்படுத்துறதுக்கோ குறை சொல்றதுக்கோ இல்லை. நான் ஏற்கனவே சொன்னாப்புல பல பொருளாதார நெருக்கடிகள்ல இருக்கிற ஊடகங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் அதே போல வந்து முதலாளிகள் பக்கத்துல முதலாளிகள் கையில போய் சில ஊடகங்கள் வந்து மாட்டிக்கிச்சு. அப்போ அது ஊடகங்கள் தான் பெருசு பெருசா இருக்கு. அப்போ அவங்க கொடுக்குறவங்க தான் செய்தியா இருக்கு.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, அண்ணன் சீமான் வீட்டை வந்து தாக்க வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தாக்க வாராங்க, தாக்கிட்டாங்கிறத பல ஊடகங்கள் காட்டுச்சு. நான் ஊடகங்கள் நன்றி சொல்றேன். அது போல ஊடகங்கள் தவிர்க்க முடியாம டிஆர்பிக்காக காட்டினா கூட ஆனா காட்டுச்சு. ஆனா அதே ஊடகங்கள் அண்ணன் சீமான் வீட்டுல காட்டின காட்சியை வச்சு இப்ப நம்மளாம் வளர்ந்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் சொல்லுவோம். இப்போ அந்த நம்ம அண்ணனுக்கு வந்து அதாவது காவல் பணியில அண்ணன் கூடவே இருந்து உற்ற துணையா இருந்த அந்த அண்ணனை வந்து சிறைப்படுத்தினாங்கல்ல, அந்த சிறைப்படுத்தும் போது இப்ப நம்மளாட்டம் ஊடகங்கள்லாம் பெருசா இருந்துச்சுன்னா அவர் எப்படி இருந்தாரு, அவர் யாரு, என்னங்கிறத நீங்க வந்து முழுமையா நம்ம வந்து காட்டியிருப்போம். ஆனா அந்த அளவுக்கு காட்டினாங்களான்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அண்ணன் சீமான் உழைக்கிறத காட்டுறது கிடையாது. அண்ணன் சீமான் வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இங்க வராங்களே, அதை பத்தி வந்து விவாதம் நடத்திருக்கணுமா இல்லையா? அண்ணன் சீமான் பெரியாரை வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து எல்லா அது ஒரு கூடுமான அளவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பெரிய ஆட்கள்னு சொல்லிட்டு இருக்கிற பெரிய ஊடகங்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்க அதை வந்து விவாதமா வச்சிங்க. அதுல வந்து பேசணும்னு வரும்போது கூட நம்ம ஆட்கள் வந்து அதிகமாக வாய்ப்பு கொடுக்காம தான் இருந்தீங்க. ஆனா அண்ணன் சீமான் வந்து என்ன பேசினாரு, அவர் வீட்டுல வந்து இது போல போய் தாக்குதல் நடத்தப்படணும் ஒரு அறிவிப்பை கொடுத்த கையோடைய இல்லைங்க இதெல்லாம் கூடாதுங்க, நீங்க நீங்க சொல்ல வேண்டாம், கருத்துக்களை வந்து நீங்க எடுத்து வச்சுக்கலாம்ல. இப்போ வந்து நம்ம அப்படிதானே எடுத்து வைப்போம். இப்போ நாங்கெல்லாம் வந்து வளர்ந்து இப்போ வளர்ந்துகிட்டு இருக்கிறோம், நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். என் கட்சியும் வளருது, நானும் வளர்ந்துகிட்டு இருக்கிறேன், என் ஊடகம் வளர்ந்துகிட்டு இருக்குது. இதே போல வந்து என் பிள்ளைகள் எல்லாருமே வந்து வளர்ந்துட்டோம்னு வச்சுங்க, நாங்க எப்படி தெரியுமா காட்டுவோம், நியாயம் பக்கம் நிற்போம். நாங்க ஒரு யுத்தம் நடந்து கொத்து குண்டை போடுறதுக்கு முன்னாடி பல கொடுமைகளை எங்க எங்க மக்களுக்கு நீங்க வந்து அதை வந்து காட்டிக்கிட்டே இருந்தாலும் நிகழ்த்திக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த இடங்கள்ல கூட எல்லாரையும் நேசிச்சு நின்ன அந்த தலைவனின் பிள்ளைகள் நாங்க. நாங்க என்னைக்கும் வந்து அறம் தவற மாட்டோம். அன்னைக்கு என்ன நாங்க வந்து பேசியிருப்போம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இதான் நடந்தது, இதான் நிகழ்வு. இப்ப இந்த நிகழ்வுக்காக இவங்க வந்து கருத்தியலா வந்து எடுத்து வைக்கலாமா தவிர, ஏன்னா கருத்துன்னு இருந்தா கருத்தியலா தான் வச்சு வச்சிருவாங்க. ஆனா அந்த கருத்து இல்லைங்கிறதுனால இவங்க என்ன செய்யறாங்க, அங்க வீட்டை தாக்கும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த தாக்கும்னு சொல்லிட்டு இருக்க அறிவிப்பை அன்னைக்கே வந்து அவங்க வரும்போது அவங்கள தடுத்து, இல்லப்பா நீங்க இப்பெல்லாம் சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லி அதை நீங்க முறியடிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அண்ணன் சவுக்கு சங்கர் இருக்காருல்ல, நல்லவரோ கெட்டவரோ அதெல்லாம் விடுங்க, அது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒருத்தவங்க போடுற அந்த ஒரு பார்க்குற பார்வை, இவங்க அவங்க மேல போடுற கணக்கு, இதை பத்தி வந்து அவங்களோட அந்த ஒப்பீனியன் சொல்லுவாங்கல்ல, மதிப்பு வந்து மாறும். ஆனா அவர் இந்த மண்ணுக்கு தேவையா, இந்த ஊடகத்துக்கு தேவையா அப்படின்னா தேவைதான். திமுகவை அவர் ஆதரிச்சிருந்தாலும் கூட, திமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு இருந்ததுல முதன்மையா நின்றுட்டு இருந்தவராக இருந்தாலும் கூட, ஆனா அவர் வேணுமான்னு கேட்டா வேணும் தான். அண்ணன் சீமான் வந்து அவர் ஆதரிச்சு பேசி, என் தம்பி சவுக்கு சங்கர் அவன் எங்க நிக்கிறானா அங்க வந்து நான் வேட்பாளர் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்த சமயத்துல கூட அவர் அதுக்கப்புறம் போய் அண்ணா திமுக உட்காந்து அவங்கள்ட்ட உட்காந்து பேசி அவங்களுக்காக பேசிட்டு இருந்தார் தவிர அண்ணன் சீமான் வந்து விமர்சிச்சாரு. ஆனா அப்படியா இருந்தாலும் சவுக்கு சங்கர் வேணுமா வேணாமான்னு கேட்டா சவுக்கு சங்கர் வேணும்.
இது கருத்தியல்ங்கிறது வேற. இது இப்படிதான் வந்து சீமான் தம்பிகளும் தமிழ் அறம் சார்ந்த பிள்ளைகளும் இப்படிதான் வந்து சிந்தி சிந்திப்போம், இப்படிதான் வந்து யோசிச்சு நம்ம வந்து முடிவெடுப்போம். ஆனா அவரு வீட்டை போய் வந்து தாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, போனவங்க மலத்தெல்லாம் கொண்டு போய் ஊத்துனாங்கல்ல, அவங்க செய்த வேலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வமா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க கொரோனா காலங்கள்ல தூய்மை பணியாளர்களை. அவ அந்த பணியாளர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட ப்ரெஸ் மீட்லாம் வச்சிருக்கிறாங்க, நாங்களாம் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சீருடையில யார் போனாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியல. போனவங்களை வந்து இதை பிடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்களே பிணையில வர அளவுக்கு வந்து அவங்களை வெளியே விட்டோம் அப்படின்றாங்க. இது போல வந்து பல விஷயங்கள் வந்துட்டு இருந்தாலும் கூட இந்த ரெண்டாவது விஷயங்கள் நடக்காம இருந்திருக்கணும்னு வச்சுங்க. மொத வந்து அண்ணன் சீமான் வீட்டுக்கு வந்து நீங்க போறேன்னு சொல்லிருந்தீங்கல்ல, அதை நீங்க தடுத்திருந்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் நடந்திருக்குமா? நடந்திருக்காதா? நடந்திருக்காது. அதே போலதான் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து அந்த மாணவிக்கு நடந்த அந்த ஒரு பிரச்சனைக்கு அவனை கூப்பிட்டு கடுமையான தண்டனை. இதுக்கப்புறம் எவனுக்காவது அது போல செய்யணும்னு தோணுச்சு அப்படின்னா அண்ணன் சீமான் சிலதான் நடக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறோம். கடுமையான தண்டனை கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுங்க, அடுத்தது வந்து அந்த அந்த குழந்தைய அழைச்சிட்டு போய் அது வீட்டில் வச்சிருந்து, அதுக்கப்புறம் அந்த நாய் வந்து எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அவன் வந்து ஆட்டோவில் ஏற்றி அவன் நண்பர்கள் வீட்டுக்கு அனுப்புனான் பாருங்க. அது நடந்திருக்குமா? நடந்திருக்காது. அப்போ அவனுக்குலாம் என்னன்னா, எப்படியா இருந்தாலும் இப்போ வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அவன் பண்ணான் பாருங்க, அந்த பாலியல் வன்கொடுமை பண்ண இந்த நாய் இருக்குல்ல, அந்த நாயை வந்து இப்போ அப்படியே காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படி காட்டல. இப்போ எப்படி காட்டுறாங்க பாருங்க, பேசுறாங்க பாலியல் வன்கொடுமை. இப்போ வந்து போற போக்க பார்த்தா அது மறந்து போயிடும் இருக்கு, அது வந்து மறைஞ்சு போயிடும் இருக்கு. எப்படி கொண்டு வந்துட்டானுங்க, அவன் வந்து திருட்டு வேலைலாம் பண்ணானா, அதுக்கப்புறம் இந்த கடைலாம் வச்சு நடத்திட்டு இருந்தானா. அந்த திருட்டு வேலை பண்ணதுதான் இன்னைக்கு வந்து இதுலக்காக இங்கே நாங்கள் விசாரிக்கிறோம், அதுக்காக நாங்கள் அங்கே விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது என்ன ஆகி போயிடுது, ஓ இப்போ உள்ளுக்குள்ள போனா ஒரு மூணு மாசம் ஒரு ரெண்டு மாசத்துல வெளியில வந்துடலாம். இது போல வந்து ஒரு பயம் இல்லை, ஒரு அச்சம் இல்லை, ஒரு அறம் ஒரு அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை வாழணுன்ற அந்த ஒரு பிரச்சனை இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து எங்க வேணாலும் போகலாம், எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு சமூகமே வந்து ஒரு சீர்கேடுக்கான ஒரு வேலையா நம்ம வந்து போயிட்டு இருக்குது. அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறாங்க நம்ம நம்மளோட சமூகத்துல இருக்கிற நம்ம பிள்ளைகள். அப்ப இதுல நம்ம வந்து காக்கணும், அவங்களும் தேத்தி கொண்டாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊடகத்தால மட்டும்தான் அதிகமா முடியும் நான் நம்புறேன். எல்லாராலையும் முடியும், இருந்தாலும் ஊடகத்தால மட்டும்தான் அதிகமா முடியும். யாரு தவறு செய்தாலும் சரி அவங்கள தட்டி கேட்கவும் முடியும், யார் நன்மை செய்தாலும் சரி அவங்கள சுட்டி காட்டவும் முடியும், அவங்களுக்கு வந்து தட்டி கொடுக்கவும் முடியும். அப்ப தீமை செய்யறவங்களும் சரி நன்மை செய்யறவங்களும் சரி எடுத்து சரியா கொண்டாந்து வெளியில போய் காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அடுத்த அந்த இடத்துல வந்து என்ன நன்மை நடக்கணுமோ அதாங்க நடக்கும். அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என் தம்பிகள் வந்து ஊடகத்துறைக்கு வாங்க, எல்லாமே செய்தி. இப்ப நானும் இந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பேசுறேன் அப்படின்னா அது செய்தி. எதுவுமே பேசவே இல்லை, மௌனம் மட்டும்தான் இருக்கிறேன், நான் வகுப்பெடுக்கிறேன் வாங்க பேசுவோம். அப்போ அப்படி வரும் மௌனமா தான் இருக்கிறார் ஒருத்தர் அப்படின்னா மௌனமா இருந்தாருன்னு சொல்றீங்களா, அதுதான் செய்தி.
அப்போ இந்த செய்தியை வந்து நீங்க வந்து எந்த அளவு அழகா வந்து நேர்த்தியாக கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்து இப்போ வந்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா, நிறைய ஊடகம் நல்ல செய்திகள் கொண்டாட ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எல்லா ஊடகமும் அப்படிதான் வரும். இப்போ நீங்க ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒரே சீசன் சொல்லுவாங்க, பேய் படம் ஒன்று வரும். அந்த பேய் படம் ஓடிடுச்சுன்னா எல்லாரும் பேய் படமா தான் எடுத்துட்டு இருப்பான். அடுத்து வந்து ஒரு காதல் படம் வரும், அதுக்கப்புறம் எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா காதல் படமா தான் எடுத்துட்டு இருப்பான். அதே போலதான் வந்து ஒரு அரசியல் படமா வரும். அரசியலை வந்து விமர்சிச்சு இப்போ வந்து இந்த மக்களாட்சி இது போல படங்கள்லாம் முன்னாடி வந்துட்டு இருக்கும். அது போல பார்த்தீங்கன்னா அந்த சமயங்கள்லாம் முழுவதும் அந்த அரசியல் விமர்சிக்கிற படமா தான் வரும். அதே போலதான் நான் என்ன சொல்றேன், பெருவாரியான ஒரு நல்ல ஊடகங்கள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஊடகங்கள்லாம் உண்மையான செய்திகளை உறக்க சொல்லிக்கிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம, எதுக்கும் பயப்படாம, எதுக்கும் அச்சப்படாம வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உண்மையா வந்து நமக்கு வந்து நம்ம நிறைய பேர் நல்லவங்கள வந்துட்டோம்னா, இப்போ வந்து சர்வ சாதாரணமா வந்து இப்போ உங்களுக்குலாம் தெரியும்படி சொல்லணும்னா, சென்னையில் இன்னைக்கு இருக்கிற கூவம்னு அவன் வந்து இன்னைக்கு சாக்கடை, அது கழிவு நீர் ஓடாது. ஆனா ஒரு காலத்துல தூய்மையா இருந்த இடம் அது. அந்த இடத்துல குளிச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு நதி அது, கூவம் நதி. இன்னைக்கு சாக்கடையா இருக்கா, அன்னைக்கு நதி. என்ன காரணம்னா அப்ப நல்ல தண்ணி அதிகமா இருந்துச்சு. அன்னைக்கு வந்து நதியை வந்து எல்லாம் வந்து பல பேர் வணங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது தீ அதாவது தீய தண்ணின்னு சொல்றது அவங்கள, இந்த கழிவு நீர் கழிவு நீர் அதிகமா போயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து மூக்கப்பத்தின்னு போயிட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த ஊடகத்துல வந்து நல்லவர்கள் அதிகமா வந்துடுறீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல அரசியல் பிறக்கும். நல்ல அரசியல் பிறந்துச்சுன்னு வச்சுங்க, நல்ல ஒரு சமூகம் வரும். நல்ல ஒரு சமூகம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், சீமான் வந்து தலைவனா இருப்பாரு. இன்னைக்கு தலைவர் தான், அவர் தான் முதல்வ முதல்வனா இருப்பாரு. அந்த முதல்வன் அவர் வந்துட்டாரு அப்படின்னா இந்த மண்ணில் வந்து பல விஷயங்கள் மாறும். அப்படி இல்லைன்னா என்ன தெரியுமா இருக்கும், இப்போ நேற்று வந்து அப்பா பாரதி ராஜாவோட பையன் வந்து இறந்துடுறாரு. அந்த பையன் இறந்த சமயங்கள்ல நீங்க ஊடகத்துல செய்தி பார்க்கலாம், செய்தி வந்து நீங்க போடலாம், தப்பு இல்லை. எப்படி இவர்கள் வந்தார்கள் அவர்கள் வந்தார்கள்னு க்ளோஸ் அப் டைட் ஷாட் வைக்கிறீங்க பாருங்க. அவர் அழுகுறத கொன்னுன்னு தோணுச்சு எனக்கெல்லாம். உண்மையிலே அவ்வளோ ஒரு ஆத்திரம் வந்துச்சு எனக்கு. டைட் ஷாட் வைக்கிறது எப்படி அழுதார் தெரியுமா பாரதி ராஜா? அவர் உடல் வீட்டுக்கு வந்தது. அந்த உடலை பார்த்து கதறி அழுத உறவினர்கள், என்னடா சொல்ல வரீங்க, என்ன சொல்ல வரீங்க? அப்போ இவங்களோட துன்பம் கூட வந்து அவங்களுக்கு வந்து இதா இருக்கு பாருங்க. அப்ப நீங்க சொல்ல வேண்டிய செய்தி எவ்வளவு செய்தி இருக்கு. எப்போதுமே வந்து ஒருத்தவங்களை ஒருத்தவங்க வந்து மனம் விட்டு பேசுங்க, உறவு முறையை வந்து வளருங்க. நீங்க வந்து அப்பா ஒரு இடத்துல பையன் ஒரு இடத்துல இப்பெல்லாம் இருக்காதீங்க, கூட்டு குடும்பமா இருங்க. சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன்னா இப்ப நீங்க சொன்னதுனால வந்து யாரும் குச்சி எடுத்து வந்து அடிச்சிட போறாங்களா? இனிமே அடுத்தது போல நடக்கக்கூடாதுன்னா இது வந்து அழகான வாழ்க்கைங்க. அடுத்த நொடியில வந்து ஆயிரம் அதிசயங்கள் ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்கிட்டு கிடக்குதுங்க. இப்போ இது போல சமயங்களை வந்து நம்மளாம் பிரிஞ்சு இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லைங்க. எல்லாம் மனமிட்டோ எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அன்னைக்கு இருந்த காலங்கள் எப்படி இருந்துச்சு, இந்த மரணம் நமக்கெல்லாம் என்னத்தை உணர்த்துச்சு. இப்பெல்லாம் நீ பேசியிருந்தீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்ன பேசுன? சீமான் வந்தது லேட்டா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யார் யாருக்கெல்லாம் வந்தார்கள், வந்து கையை பிடித்து கொண்டு கதறி அழுதார்கள். டைட் ஷாட் வைக்கிற இதெல்லாம் வந்து இப்பெல்லாம் பொழைக்கணுமா நீ அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் மாற்றணும், நம்ம மாற்றணும். இல்லைன்னு வச்சுங்க, இந்த தவறுதான ஊடகங்கள் தவறாக கொண்டு போய் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட போய் சேர்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுதான் செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சிடறான். இப்போ எனக்கு தெரிஞ்ச பல தம்பிகள் வந்து நிருபர்களே என்கிட்ட கேட்பானே, என்னண்ணே எதுக்கும் பயப்படாம இப்படி செய்தி அடிச்சுட்டு இருக்கேன்னு. நம்ம ஒரு செய்தி ஒரு செய்தி நம்ம போடுறோம் அப்படின்னோம்னா அந்த செய்தி வந்து பல விளைவுகளை உண்டுபடுத்தணும். தவறு செய்தவனுக்கு கடுப்பாகணும், நம்மளால கொலை வெறி வரணும். அதே ஒரு நல்ல விஷயங்கள் செய்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து அரசியல் மாநாடு புகழ்ற அளவுக்கு வந்து புகழ முடியாது. ஏன்னா அண்ணன் சீமான் எந்த அளவுக்கு பேசுவாரோ அதே அளவுக்கு பேசிடுவோம். அதே அளவுக்கு அவங்களுக்கு செய்தி செய்தியை வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். செவி நம்ம வந்து அந்த அளவு வந்து அவங்கள்ட்ட இருந்து எடுத்து அந்த செவியை நம்ம வந்து அது என்ன சொல்ற பேட்டியை நம்ம வந்து கொடுத்துருவோம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கி. அது போல இருக்கணும். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடணும்னா அவங்க கொண்டாடுவாங்க, இவங்க கொண்டாடுவாங்க, அப்பெல்லாம் இருக்க முடியாது. நமக்கு தட்டி கொடுக்க ஆள் இல்லாட்டினா கூட நம்ம தான் வந்து தைரியமா போகக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இதுதான் யதார்த்தமான வாழ்க்கை. அது நமக்கு பொருளாதாரம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போயெல்லாம் உட்காந்துருக்க முடியாது. நம்ம வந்து இந்த இனத்தின் விடியலுக்காக வந்த பிள்ளைகள் நம்ம. அப்போ அதில் நம்ம தெளிவாக இருப்போம். இதுக்கு வந்து கடைசியாக நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அப்பா பாரதி ராஜாவோட பையன் மனோஜ் இறந்த சாவை கூட இவங்க வந்து எப்படி ஒரு வியாபாரம் பண்ணாங்கன்னு பாருங்க. இதுதான் தேர்தல் சமயத்துலையும் வியாபாரம். இன்னைக்கு வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி இறங்கி வரும்போது அவர் சொல்றாரு, காவல்துறை ஏவல் துறை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேச வரும்போதே நீங்கள் கூட்டணி வந்து வைக்கிறேன்னு சொன்னீங்களா அதை பத்தி. ஏன்னா இவருக்கு வந்து சொல்லியிருக்காரு, இந்த வடிவேல் ஒரு படத்துல இருப்பான் பாருங்க, அந்த ஆட்டை வந்து எடுத்து தின்னு போடுவாங்க. தின்னு கையோட அவன் வந்து சொல்ல வருவான், சொல்லிடுவ ஆஹ் சொல்டா நீ பார்ப்போம், நீ சொல்லுடா நீ சொல்டா சொல்டா அம்மா பாருங்க. அது போல இப்போ வந்து யாரும் ஒரு பேட்டி கொடுக்கணும் போல வந்து அந்த இடத்துல நின்று பேட்டி கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து தெறிக்க விட்டுறது. அண்ணன் சீமான் தான் இவங்களை தெறிக்க விடுறது. அது போல தெறிக்க விடுற இப்ப அண்ணனுக்கு தம்பியா நம்ம இருக்கணும். எல்லா பிள்ளைகளும் வந்து ஊடகத்துக்கு வாங்க. ஊடகத்துறைங்கிறது எப்போதுமே அதோட ஓப்பனிங் நல்லாவே இருக்கும். அதுல வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ எங்களாட்ட ஆட்கள்லாம் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். நம்ம தம்பிகள்லாம் அழகா ஒன்னா சேர்ந்து செய்வோம். இதுல வந்து ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. எவனோட வளர்ச்சியும் எவனும் தடுக்கலாம் முடியாது. பந்துல காத்து இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதை யாரும் அழுத்த முடியாது. எப்படி சீமானை வந்து நீங்க அழுத்தணும்னு நினைச்சீங்க, இன்னைக்கு அதெல்லாம் மீறி எந்திரிச்சு வந்துட்டு இருக்கிறான் பாருங்க. அது போலதான் எந்த பெரியாரை நீங்க தூக்கிட்டு வந்தீங்களோ அதே பெரியாரை வந்து வச்சு அவரை வந்து வீழ்த்தணும்னு நினைச்சீங்களோ அதே பெரியாரை வச்சு அண்ணன் எழுந்து நிற்கிறாரு பாருங்க. அது போல பெரியாரை வந்து எப்படி வந்து அண்ணன் வந்து அவர் சொன்னதையே பேசி கொண்டாந்தாரோ, நீ எந்த ஆயுதத்தை எடுக்கணும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த ஆயுதத்தை நான் எடுப்பேன்டான்னு சொல்லி அண்ணன் வந்து வென்று காட்டிக்கிட்டு இருக்கிறாரோ ஒவ்வொரு நாளும். அவரின் தம்பிகள் நம்ம நம்மளும் உறுதியாக வந்து வெல்லணும். அதனால இந்த சமுதாயத்துல படிக்கிற பிள்ளைகள் இதோட படிச்சோம் நம்ம அதோ விட்டோம் அப்படின்னு போயிடாம சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயத்தை படைக்கிறதுக்கு அண்ணன் சீமானின் கரத்தை வந்து வலுப்படுத்துறதுக்கு வலிமைப்படுத்துறதுக்கு தங்களால் ஆன அத்தனை உதவிகளையும் நீங்க செய்யுங்க. என்னைக்கும் வந்து நான் இப்பயும் இப்பயும் அதுதான் சொல்றேன், இப்பவும் சொல்றதுதான், பதறாம இருங்க, சதறாம இருங்க. அடுத்தது நம்ம ஆட்சி தான், அண்ணன் சீமான் தான் முதலமைச்சர் ஆவாரு. இந்த தேசத்தை வந்து ஒரு நல்ல தேசமா நம்ம படைக்காம மட்டும் நம்ம செத்துற மாட்டோம், உறுதியா நம்ம வெல்வோம். நன்றி, வணக்கம்.